கேரக்டர் ஆர்க் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். அதாவது வந்து இந்த பாக்யலட்சுமியிலும் சரி மகாநதியிலும் சரி ஒரு கதாபாத்திரம் வந்து என்னைக்கு நல்லவங்களா இருக்காங்க, என்னைக்கு கெட்டவங்களா இருக்காங்க, என்னைக்கு தெளிவாக இருக்காங்க, என்னைக்கு தெளிவில்லாமல் இருக்காங்கிறதுக்கு ஒரு தெளிவான விஷயமே இருக்காது. ஒரு சில கேரக்டர்ஸ் தவிர பல கேரக்டர்ஸ் ஒரு மாதிரி கோணமானலாம் வந்து அந்த வாரத்துக்கு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி பெண்ட் ஆகிப்பாங்க. அது சில பேர் வந்து எந்த வகையிலையுமே எரிச்சல் தர மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் தான் யமுனான்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஆனால் இன்னொரு மற்ற கேரக்டர்ஸ்லையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ காவேரி தான் வெண்ணிலாவை க கண்டுபிடிச்சி தேடி இவங்க சொன்ன உடனே வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சே தீரணும்னு கூட்டு வந்தாங்க. அதுவும் வந்து ஒழுங்காக பிளான் பண்ணி இவரை கூட்டு போய் அங்கே கொண்டு போயிருந்துருக்கலாம். கூட்டு போயிருந்திருந்தா வந்து என்ன ஆயிருக்கும்னா அவர் அங்கேருந்து வந்து மெடிக்கல் விஷயமா என்ன பண்ணணும்னு பார்த்துருப்பார். இவங்க நேராக வீட்டுக்குள்ளார கூட்டு வந்தது தான் அது பண்ண தப்பே, வெளியில் போனோம் ஓனா மாதிரி. ஆனால் இப்போ இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இப்போ நிவின் பேசும்பொழுது நிவின் வந்து அவர் உன் மேலே உண்மையாக காதல் வச்சிருந்தாரு, நான் வந்து அவர் என்கிட்ட அப்படி தான் பேசினார் அப்படின்னு சொல்லும் பொழுது என்கிட்ட அவர் பேசலையே, என்கிட்ட ஓப்பனாக சொல்லலையே, இப்போ நீங்கள் போய் சொன்னால் நான் தான் வேணுங்குவார், அது எனக்கு அப்படி வேணாம். அவர் வந்து வெண்ணிலா விஷயத்தை ஒரு முடிவெடுக்கணும், கான்ட்ராக்ட் மனைவியா காதல் மனைவியா காதல் முன்னாள் காதலியான அவர் முடிவெடுக்கணுங்கிறாங்க. இதெல்லாம் முன்னாடி நீங்கள் சொல்லவே இல்லையே, நீ பேசாமல் வந்து அவர் வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ கடைசியில் வந்து ஏதோ வந்து அவர் பண்ணுறது மட்டும்தான் தப்புங்கிற மாதிரி பேசுறது. விஜய் பண்ணுற தவறுகள் இருக்குது, ஆனால் அதே சமயத்தில் காவேரி ஏதோ இவங்க மேலே தப்பு இல்லை, அங்கே தான் அந்த பக்கம் தான் தப்புங்கிற மாதிரி மனசுக்குள்ளே என்ன வச்சிருக்காங்க. ஆனால் யமுனா கிட்ட திருப்பி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா குமரன் கிட்டக்க தெளிவாக விஜய் சொல்லிடுறாரு, ரெண்டு தடவையுமே வந்து நான் வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ண ட்ரை பண்ணேன், அவ்வளோதான், அது நீங்கள் வருவீங்கன்னு தெரியாதுன்னா சும்மா அந்த புள்ள மனசில் என்ன இருக்குங்கிறத புரிஞ்சுக்காம நீங்கள் என்ன சர்ப்ரைஸ் பண்ணீங்கிறாங்க. இதுக்கு நல்ல கேள்வி தான் அது. அதை கூட புரிஞ்சுக்க முடியும்னா நீ எல்லாம் என்னப்பா அவ்வளோ படித்து என்னப்பா பிரயோஜனங்கிற மாதிரி. உடனே அவர் நான் உங்களுக்குலாம் ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு கிளம்பி போயிட்டார். ஆனால் குமரன் இந்த கன்ஃபியூஷனில் இவர் பண்ணதில் நிறைய விஷயங்கள் உண்மையாகவும் இருந்திருக்காருங்கிறத கங்கா கிட்ட சொல்ல, கங்காவும் குமரனும் இப்போ விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் நிவினும் காவேரியும் பேசுகிறத பார்த்து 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 எரிச்சல் ஆகிறாங்க. யமுனா என்ன ஆக போகுது, ஏதாக போகுது, தப்பாக நினைக்கூடாதுன்னு நினச்சாலும் நமக்கு ஒரு மாதிரி இருக்கே, பயமாக இருக்கே, நம்ம வாழ்க்கை போயிடுமோ, நம்மளே திருட்டுத்தனமான ஒரு வாழ்க்கையை தான் அமைச்சிருக்கோம்னு பயம் வர, அதை பார்த்துட்டு உடனே வந்து அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா சந்திரா அந்த வீட்டை விட்டு நம்ம கிளம்பிடலாங்கிறாங்க கங்கா கிட்ட. கங்கா சரி ஓகே சீக்கிரமாகவே போயிடலாம், அவ அப்படி தான் கொஞ்சம் லூஸ் மாதிரி ஏதாச்சும் யமுனா நினச்சிக்கிட்டு இருப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த கதை போகிற போக்கு, நடக்கிற விஷயங்கள், இந்த கூத்தெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது, இந்த சீரியல் உங்களுக்கு இப்போ போகிற போக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் Idam Porul Now சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.